சஹாபாக்கள் வேறு எந்த ஒரு உறுப்பையும் பயப்படல. இந்த நாக்குக்கு பயந்த மாதிரி சஹாபாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், சாலியான மக்கள் வேற எந்த உறுப்புக்கும் இந்த பொடியில பயப்படல. இந்த நாக்குக்கு ரொம்ப பயந்தாங்க. ஒரு முழு மனிதனுடைய சந்தோஷமும் இந்த நாக்குல தான் நல்லா வச்சிருக்கிறான். ஒரு மனிதனுடைய சந்தோஷமான வாழ்க்கைய வார்த்தையில தான் நல்லா வச்சிருக்கிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்படுகிறது. மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் மொழியக்கூடிய, நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் அங்கே ரகீப் அதீத் அலைஹிம் அஸ்ஸலாம் அவர்களால் பதியப்படுகிறது. மனிதா மறந்து விடாத என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ கிதாபின் முபீன். அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொன்றையும் பாதுகாப்பாக வச்சிருக்கிறோம். பாதுகாப்பான ஏட்டில, தெளிவான ஏட்டில நாங்க வச்சிருக்கிறோம். ஒரு நாள் வரும், அந்த நாளையிலே நீங்கள் செய்தவைகள், பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் காட்டுவான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பேசின போன்ல பாக்கலுமுண்டா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அடிச்ச போட்டோவை பார்க்கலுமுண்டா, மீடியாக்கள் பார்க்கிறோம் இன்றைக்கு. ஏன் ரப்புக்கு காட்டேலாதி, ஏன் அல்லாஹுக்கு காட்டேலாதி? அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் பாருங்க, காலையில எலும்பின உடனே இந்த நாக்கை பார்த்து ஏனைய உறுப்புகள் ஒரு வார்னிங் பண்ணுது, ஒரு எச்சரிக்கை கொடுக்குது. இந்த நாக்குக்கு சரியான பயம், என்னோட கை இந்த நாக்குக்கு பயம், என்னோட கால் இந்த நாக்குக்கு பயம், முழு உடம்பும் இந்த சின்ன உறுப்பு, நாக்கு சின்ன உறுப்பு. ஆனா கடுகு சிரிச்சு காரம் பெருசுன்னு சொல்றது மாதிரி செய்யற வேலை இருக்குது, பயங்கரமான வேலை. அன்புக்குரியவர்களே, காலையில எலும்பினொன்னு இந்த நாக்கை பார்த்து எங்க உடம்பு சொல்லுது, ஏ நாக்கே, ஏ நாக்கே, இன்றைக்கு நாங்க சலாமத்தாக படுத்து எழும்பிருக்கிறோம், தூங்கி எழும்பி இருக்கிறோம். திரும்ப இன்றைக்கு நைட்ல நாங்க தூங்க போகும் வரைக்கும் உன்னை கவனமா நீ பாதுகாத்துக்கோ நாக்கே. நீ வந்து நல்லா இருந்தேண்டா, நல்ல வார்த்தையை பேசுவாயிண்டா, நீ உன்னைய நல்ல முறையில வச்சு கொள்வாயிண்டா, நாங்க சந்தோஷமாக இருப்போம். கை காலெல்லாம் சொல்லுது நாக்க பார்த்து. நீ வளைஞ்சு கொடுப்பாய் என்றால், நீ மோசமான வார்த்தைகளை பேசுவாய் என்றால், நீ சரியத்துக்கு மாற்றமான வார்த்தைகளை பேசுவாய் என்றால், கஷ்டப்படுறது நாங்க வாப்பா, கஷ்டப்படுறது நாங்க. நீ பேசிட்டு உள்ள வைத்துடுவாய், கஷ்டப்படுறது நாங்க.
ஏனைய உறுப்புகள் இந்த நாக்கை பார்த்து ஒவ்வொரு நாளும் காலையில சொல்ற வார்த்தைகள். ஒருத்தருக்கு ஏசினா இங்க வாங்க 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 உங்க நாக்கை பிடிங்க, கைக்கு காலுக்கு அடிக்கலா, உங்களோட நாக்கு தானே ஏசிச்சுது, நாக்குக்கு தான் அடிப்பேன். யாராச்சும் அடிச்சிருக்கிறாங்களா? நாக்கு ஏசி போட்டு உள்ளுக்கு போகுது, வந்து அடிக்கிறான் கன்னத்தில, வந்து அடிக்கிறான் முதுகில, காலை உடைக்கிறான், கையை உடைக்கிறான். பேசினது ஒரு வார்த்தை, பேசினது ஒரு வார்த்தை, பேசி போட்டு அவர் உள்ளுக்கு பேசிட்டார். அடி வாங்குறது, கஷ்டப்படுறது இந்த உடம்பு, இந்த நாக்கை பயந்தாங்க. அதுதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முஸ்லிம் என்றால் அவன் நாக்கை பாதுகாக்கணும், வார்த்தையை பாதுகாக்கணும். அவன் வார்த்தையாலே யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்கப்படாது. அதுதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலாமத்துல் இன்சான் ஃபீ ஹிஃப்ஸில் லிசான். ஒரு மனிதனுடைய சந்தோஷம், ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி, ஒரு மனிதனுடைய ஈடேற்றம், ஒரு மனிதனுடைய சாந்தி, ஒரு மனிதனுடைய இன்பம் நாக்கை பாதுகாப்பதிலே இருக்கிறதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாக்கை பாதுகாப்போம்டா, அளந்து பேசுவோம்டா, சிந்திச்சு பேசுவோம்டா, தேவையான இடத்துல தேவையானதை பேசுவோம்டா, விஷயத்தை விளங்கி பேசுவோம்டா, நாங்க சந்தோஷமாக இருப்போம். இந்த நாக்கால் அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாக்கால் எவ்வளவு பாவம் நடக்குது. பொய் சொல்றது நாக்கு, பொய். அல்லாஹ் குர்ஆன் எச்சரிக்கிறான், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன். பொய் சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், இவன் நாசமா போகட்டும். பொய் சர்வசாதாரணமான பாவம் அல்ல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்தவன் இறச்ச சாப்பிடுறது, புறம் பேசுறது, வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. குர்ஆன்ல சொன்ன பாவங்கள், குர்ஆன்ல எச்சரிக்கை செய்த பாவங்கள் லேசான பாவமாக இருக்காது. அன்புக்குரியவர்களே, கோல் சொல்றது, பொய் சத்தியம் செய்யறது, வாக்குறுதிகளை கொடுக்கிறது, இட்டு கட்டுறது, எல்லாம் நாவினால் நடக்கக்கூடிய பெரும் பாவங்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சமத நஜா. யாரு கொஞ்சமா பேசுவாங்களோ, அளந்து பேசுவாங்களோ, சிந்திச்சு பேசுவாங்களோ, எந்த இடத்துக்கு எது பொருத்தம் என்று விளங்கி பேசுவாங்களோ, இவங்க எல்லாம் வெற்றியாளர்கள், இவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். சிலவங்க இருக்கிறாங்க ஒன்றும் விளங்குறது இல்லை, சும்மா ரேடியோ மாதிரி சும்மா வல்ல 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 வல்லன்னு பேசுவார். சிலவங்களை கண்டா பஜார்ல நாங்க ஒதுங்கி போறோம், இந்த வாராரு வாப்பா, இவர்கிட்ட மாட்டிக்கொண்டா இந்த பேங்கு பேத்து முடிஞ்சு, இவர்கிட்ட மாட்டிக்கொண்டா மைய தூட்டு பேத்து முடிஞ்சு, இவர் பேச பிடிச்சா அந்த ஹஜ்ரத் சும்மா மீட்டர் இல்லாத கேஸ் உள்ள ஹஜ்ரத். நாங்க எங்களோட சமூகத்துல சொல்றோம், சிலவங்களை பார்த்து அவர்கிட்ட மட்டும் மாட்டிக்கொள்ள வேணாம், மாட்டிக்கொண்டா இன்றைக்கு நீங்க பைத்து முடிஞ்சு ஹஜ்ரத் சும்மா பேசுவார் ஹஜ்ரத். அவருக்கு அரசியலும் தெரியும், ஸ்போர்ட்ஸும் தெரியும், மார்க்கமும் தெரியும். அவர் சும்மா எல்லாத்திலையும் அவரை பிடித்தார், ஆனா ஒன்றும் தெரியாது. இப்படி எங்களோட ஊர்கள்ல பஜார்கள் எங்களோட உறவுகள் வாழ்றாங்க பாவம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாக்கால பேசப்படக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் எழுதுகிறான், அல்லாஹ் நிருப்பான், மீசானிலே அல்லாஹ் நிருப்பான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குருடனை பார்த்து செவிடனை பார்த்து நாங்க கவலைப்படுறோம். பாவம் பார்வை இல்லாம வாழ்றார், காது கேட்காம வாழ்றார். உண்மையிலே பா உண்மையிலே பார்வை இருக்குமுண்டா எவ்வளவு பசங்க இந்த உலகத்தை பார்க்கலும், எவ்வளவு சும்மா சூனா ஐக்கலும் காது கேட்குமுண்டா. எங்களுக்கு கவலை அவரை பார்த்து. கியாமத்து நாள்ல அல்லாஹ் தர்பார்ல எழுப்பி அந்த குருடனுக்கும் செவிடனுக்கும் கொடுக்கிற அந்த பாக்கியங்களை பார்த்துட்டு அவர் சந்தோஷப்படுவார். யா அல்லாஹ், இந்த பாவப்பட்ட துனியாலே, இந்த பாவப்பட்ட உலகத்திலே இந்த கண்ணில பார்வையை எடுத்து என்ன வாழ வைத்தாயே, அல்ஹம்துலில்லாஹ். பாவமானதை கேட்காம என்ன உலகத்துல கொஞ்ச நாள் வாழ வச்சாயே, அல்ஹம்துலில்லாஹ். அவர் சந்தோஷப்படுவார். அப்ப நாங்க செல்லுவோம், உண்மையிலே எங்கடையும் கண் விளங்காம இருந்திருந்தா, எங்கடையும் காது செவிடாம இருந்தா, எங்கடையும் காது கேட்காம இருந்திருந்தா நாங்களும் இந்த பாக்கியங்கள் அடைஞ்சு கொள்ளுவோமே என்று நாங்க அங்க கவலைப்படுவோமா? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாவோடு சம்பந்தப்படுத்தி இஸ்லாம் நிறைய விஷயங்களை பேசி இருக்குது. ஒரு முஸ்லிம் சந்தோஷமாக வாழ வேணுமா? நாக்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாக்காலதான் முழு முசீபத்து உலகத்தில், இந்த நாக்காலதான் முழு குடும்பத்துல பிரச்சனையும் முழு ஊருக்கும் பிரச்சனை ஒரு வார்த்தையாலே சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, எல்லா இபாதத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாக்க டச் பண்ணி பேசியிருக்கிறாங்க. மல்லம் யத கௌல ஸூர் வல் அமல பிஹ் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு அவ் கமா கால அலைஹி முஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பாருங்க, ரமலானுடைய காலம் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு ஹதீஸ். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் வந்து வீணான வார்த்தைகளை விடலையோ, வீணான வார்த்தைகளை யார் தவிர்ந்து கொள்ளலையோ, அவர் நோம்பாளியாக இருக்கிறதுல அல்லாஹ்வுக்கு ஃபலைஸ லில்லாஹி ஹாஜா, அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. நீங்க நோம்பாயிரீங்க, நோம்பு இல்லாம இருங்க, சும்மா நீங்க நோம்பாளி பேர்ல சும்மா சாறு கிளம்பினீங்க, ஒரு பிளேட் அடிச்சீங்க, ஆறு மணிக்கு வந்து நாலு ஈச்சப்பழத்தை புழுங்கினீங்க, நீங்க நோம்பு திறந்துட்டீங்க, சும்மா அப்படி நினைச்சுக்கோங்க. ஆனா ஏண்ட பார்வையில நீங்க நோம்பாளி அல்ல. ஏனண்டா உங்களோட வார்த்தையை நீங்க பாதுகாக்கல, உங்களோட நாவை பாதுகாக்கல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படியான நோன்பாளிகள், நாவை பாதுகாக்காத நோம்பாளிகள்ல எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. நோம்போட சம்பந்தப்படுத்தி, நாவை சம்பந்தப்படுத்தி, வார்த்தைகளை சம்பந்தப்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறாங்க. ஜகாத்தோட சதக்காவோட சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். வலா துப்திலு சதகாத்திகும் பில் மன்னி வல் அதா.
அல்லாஹ் சொல்றான், சதக்கா கொடுக்குறீங்க, அல்லாஹ்வுக்காக கொடுக்குறீங்க, நல்லா இருக்கிற நேரம் கொடுக்குறீங்க, குடும்பத்துல பார்ட்னரா இருக்கிற நேரம் கொடுக்குறீங்க, உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிற நேரம் கொடுக்குறீங்க. பிரிவு வந்தோடனே, கொஞ்சம் தூரம் வந்தோடனே, உங்களுக்குள்ள மஹப்பத் தொடஞ்ச உடனே, கொஞ்சம் பேசாம விட்டோடனே எல்லாத்தையும் சொல்லி காட்டுறீங்க. அவங்களோட தாத்தா கல்யாணம் பேசின யார் தெரியுமா? அவர் இந்த நிலைமைக்கு வாரத்துக்கு யார் தெரியுமா காரணம்? அவர் இந்த விஷயம் அப்படின்னு பேசுறாரு தானே, அவருடைய அடிப்படை உங்களுக்கு தெரியுமா? அவருடைய வரலாறு தெரியுமா? அவர் மனுஷனானதே என்னாலதான். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, இவருடைய மஹ்ஷரை அவர் மண்ணாக்கி விட்டார். இவருடைய மஹ்ஷரை அவர் மண்ணாக்கி விட்டார். ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்றான், வலா துப்திலு சதகாதிக்கும் பில் மன்னி வலாதா. கொடுத்ததை சொல்லி காட்டாதீங்க, கொடுத்ததை மறந்துடுங்க. அது பட்டுவலையில மலக்குமாறு மறைக்கல, பட்டுவலையில பதிவு செய்யப்பட்டிருக்கும். கொடுத்ததை யாரும் சொல்லி காட்டாதீங்க. நாய் சத்தி எடுத்துட்டு திரும்ப நக்குறதை விட மோசமான பழக்கம் தான் கொடுத்ததை சொல்லி காட்டுறது. கொடுத்துட்டோம்னா மறந்துடணும். ஆனா எங்களுக்கு ஒருத்தர் தந்ததை மறக்கப்படாது, எங்களுக்கு ஒருத்தர் தந்ததை மறக்கப்படாது, நாங்க செஞ்சதை மறந்துடணும். இதுதான் ஒரு இஸ்லாமியனுடைய பண்பு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நல்லா இருக்கு நேரம் கொடுக்கிறார், கொஞ்சம் பிரிவு வந்து சொல்லி காட்டுறார். பாருங்க பாப்போம், ஜக்காத் சதக்காலே ஒரு வார்த்தை. அதே மாதிரி ஹஜ்ஜுடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்ற நேரம், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத் فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜுங்கிறது குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள், அந்த நாள்ல ஹஜ்ஜு செஞ்சீங்கண்டா ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால், ஒருத்தருக்கு ஒருத்தர் தர்க்கம் பண்ணாதீங்க. தர்க்கம் பண்ற காலாலயா, தர்க்கம் பண்ற கையாலையா, வார்த்தைகளால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொள்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் செய்யறது, கெட்ட வார்த்தைகள், வீணான வார்த்தைகள் ஹஜ்ஜ வீணாக்கிவிடும். இவ்வளவு அஞ்சு லட்சம் செலவழிச்சு ஊரெல்லாம் முசாஃபா செஞ்சு, ஊரெல்லாம் முஆனக்கா செஞ்சு, பள்ளியில கண்ணியமா உங்களை வழி அனுப்பி வச்சிருக்குது. இபாதத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வீணான வார்த்தையை பேசிடாதீங்க. ஒரே ஒரு வார்த்தை. அன்பு அல்லாஹ் நல்லடியார்களே சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ரெண்டு விஷயத்தை நீங்க பொறுப்பெடுப்பீங்கண்டா, ரெண்டு விஷயத்தை நீங்க பொறுப்பெடுப்பீங்கண்டா உங்களோட சுவர்க்கத்தை நான் பொறுப்பெடுப்பேன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களோட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கும் நான் பொறுப்புதாரி. ஆனா உங்ககிட்ட ரெண்டு விஷயத்தை நீங்க பொறுப்பெடுக்கணும். ஒன்று, ரெண்டு தாடைகளுக்கு மத்தியில இருக்கின்ற நாக்கு, ரெண்டு தொடைகளுக்கு மத்தியில இருக்கின்ற மர்மஸ்தானம். இந்த மர்மஸ்தானத்தையும் அஃபத்தையும் இந்த நாக்கையும் நீங்க நல்ல முறையில பயன்படுத்துவீங்கண்டா உங்களோட சுவர்க்கத்துக்கு நான் பொறுப்புதாரி என்று ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார். அன்புக்குரிய